இந்த நடந்து வர பயணத்துல பாத்தீங்கன்னா ஒன்னொண்ணுமே ஆராய்ச்சி தான். ஒரு ஒன்றும் ஆராய்ச்சி பண்ண அந்த ஆராய்ச்சியில என்ன வெளிப்படுதோ அந்த வெளிப்பட்ட ஒரு பொருள், அது வண்டியா இருந்தா அது வாகனமா யூஸ் பண்ணிப்பீங்க, அது துணியா இருந்தா ஆடையா போட்டுப்பீங்க, அது உணவா இருந்தா உட்கொள்வீங்க, அது அழகு சாதன பொருளா இருந்தா யூஸ் பண்ணிப்பீங்க. புரியுதுங்களா? இதெல்லாமே ஆராய்ச்சி தான்.
புரியுதுங்கய்யா. சொன்ன மாதிரி எல்லாமே ஆராய்ச்சி.
ஆனா உங்க யாருக்குமே அது அந்த மாதிரி அந்த ஆங்கில போய் பார்க்காதனால பேசாதனால தெரியல. நான் வாழ்றேன் குடும்பம், நான் குழந்தை குட்டி குடும்பம், இப்படி நீங்க சொல்ற வார்த்தை அந்த இதுக்கு ஓகே, நார்மலா பேசுறது ஓகே.
நான் பழக்கமான விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனா நீ உண்மையிலே பார்த்தோன்னா நீ எல்லாரும் ஆய்வு பண்றீங்க, நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க. நம்ம வந்து இப்போ ஒரு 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 பொருளை வச்சு ஆராய்ச்சி பண்றோம், ஒரு கருவி,
ம். மைக்ரோஸ்கோப் அந்த மாதிரி.
மைக்ரோஸ்கோப் ஒரு கருவி, அந்த மாதிரி கருவி நீங்க தானே? ஆமா,
நானே ஒரு மைக்ரோஸ்கோப்.
நீங்க மைக்ரோஸ்கோப் தான், சந்தேகமே படாதீங்க. இது 100% ஃபேக்ட். நீ ஏன் பாருங்க, ஒரு பொருளை சாப்பிட சொல்லி உன்னை நான் கொடுக்குறேன் வச்சுக்கலாம்.
ம்.
நான் ஒரு பொருளை கொடுக்குறேன் சாப்பிட சொல்லி, அந்த பொருளை நீ பார்த்து நீங்க சாப்பிட்டுருக்கா தோணே
ம். ஃபர்ஸ்ட் ஸ்மெல் பண்ணி பார்ப்பேன். ஒவ்வொரு விஷயமா அத டெக்ஸ்டர் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன்.
ஏன் பண்ண பாப்பீங்கல்ல, எப்படி பாத்தீங்க?
ஆமா.
இப்ப எது ஆய்வு பண்ணுச்சு?
ஏன்னா இது வரைக்கும் நான் அது பழக்கமா இல்லையே, புதுசா இருக்கே.
பழக்கமே இல்லை. அதனால என்ன பண்ண, அதை பார்த்த நசுக்கி பார்ப்ப, சரியா ஸ்மெல் வருதான்னு பார்ப்ப, கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக தான் கட்சி பார்ப்ப, பாப்பியா?
ஆமா. சும்மா லைட்டா வச்சு பார்ப்பேன். ஆமா.
இந்த மூணு விஷயம் பண்ண, இந்த மூணு விஷயத்தை தான் ஒரு ஆராய்ச்சி பண்ற ஒரு ஒரு இந்த செட்டாஸ்கோப் நீ சொன்ன ஒரு கருவி அதான் பண்ணும், ஒரு மைக்ரோஸ்கோப் அதான் பண்ணும்.
நிச்சயமா.
உண்மைதானே? அதை இப்ப நீங்க பண்றீங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. ஆமா.
புரியுதுங்களா? இப்ப இதை நான் ஏன் சொல்றேன்னா, இப்படியும் ஒரு கோணம் இருக்குது, நம்ம பார்க்கணுன்றதுக்கோசம் நான் சொல்றேன்.
ஆமாங்கய்யா.
புரியுதுங்களா? இந்த இப்படி நம்ம இப்ப எனக்குள்ள தோணுது, நான் அதனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வெறும் நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், எழுந்துக்கிறேன், நான் போறேன், குடும்பத்தை குழந்தை கூட்டி போறேன், அப்படி மட்டுமே நீ பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீ உன்னை நீ பார்க்கலாம், உன்னை இப்படியே நீ ஒரு ஆமா, ஏன்னா நீங்க நம்ம வாழ்ற வாழ்க்கையை நீங்க மாத்தி யோசிக்கும் போது மட்டும்தான் ஒரு அறிவும் ஒரு அனுபவம் வரும்.
அப்பதான் அதுக்கான அறிவு எனக்கு புலப்படும்.
நீ யாருன்ற புரிதல் வரும். இல்ல நீ குடும்பம், குழந்தை, குட்டி, வீடு, வாசல், சொத்து, பத்து, ஜாலி, சந்தோஷம் ஓடினே இருப்பீங்க. இந்த ஓட்டம் என்ன பண்ணு, நீ ஓடி நீ உருவா உன்னோட உருவாக்கிட்டு ஓடினே இருக்கும். நீங்க அப்படிதான் ஓடிட்டு இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, நீ ஓடி நீ இதே நினைச்சு நீ ஓடி நீ உழுற, நீ உன்னை உருவாக்கிட்டு போற, அது வந்து அது ஓடி இருக்குது. இப்ப இது ஓடுனது ஒரு வாட்டி நம்ம உருவாகி ஓடும் போதும் நம்மளுக்குள்ள வலியும் துன்பமும் ஏற்படுது. ஏன்னா நீ சரியா ஆய்வு பண்ணி சரியா ஆராய்ச்சி பண்ணி நீ யாரு என்னன்னு நீ கத்துக்கல. நீ ஆராய்ச்சி பண்றேன்னு முதல்ல உனக்கு தெரியல. நான் எல்லாரும் மாதிரி வாழ போறேன், நான் எல்லாரும் மாதிரி. இப்போ எல்லாரும் மாதிரி எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணா ஒரே ஆராய்ச்சி, ஆராய்ச்சியை மாத்தி பண்ணா அந்த ஆராய்ச்சி ஒரு வெற்றியோட தன்மை, அந்த அறிவோட தன்மை எல்லாமே கூடும்.
கண்டிப்பா. அறிவு எல்லாமே மாறுபடும்.
நீங்க அந்த ஆராய்ச்சின்றது தெரியாதனால நான் வாழ்றது இருக்கிறேன்.
கண்டிப்பா.
நான் இப்ப பாருங்க, இதுவும் பாருங்க, எல்லாரும் தெரியாதனால இப்படிதான் இருக்கணும், இதுதான் செட்டிங், இப்படிதான் சூழல். மனுஷனா உழைச்சி சாப்பிடணும், மனுஷனா ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்றுக்கணும், மனுஷனா இப்படிதான் இருக்கணும், அவன் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், இது எல்லாமே நார்மல். ஆனா நீங்க எல்லாமே இங்க ஆராய்ச்சி பண்றீங்க. நான் ஆராய்ச்சி பண்றதுக்கு வந்திருக்கிறேன், இது ஆராய்ச்சி கூடம், நான் ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சி ஆளரு. அந்த ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து வர அந்த ஆராய்ச்சி கூடத்துல கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து என்ன நான் பக்குவப்படுத்திக்கிறேன், என்ன நான் அழகாக்கிக்கிறேன், என்ன நான் காத்துக்கிறேன், என்ன நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறேன், எனக்குள்ள அறிவை கொண்டு நான் இந்த உடலையே மாத்திக்கிறேன். அப்படிதான் போய் நிற்கிறீங்க நீங்க எல்லாரும், உண்மைதானே?
உண்மை. ஆமா, நிச்சயமா. ஆமாங்க.
அதுல அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எல்லாரும் ஆராய்ச்சி பண்றீங்க.
ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆமா.
அப்ப நீங்க ஆராய்ச்சி பண்றீங்கிறது தயவுசெய்து புரிஞ்சுக்கங்கன்றது நான் சொல்றேன்.